அமைதி அமைதி அமைதிய நம்முடைய தென் நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் வாக்களிக்க வேண்டும்

திரைப்படத்தில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்த அன்பு சகோதரி நட்சத்திரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் இன்றைக்கு தென் சென்னையில் இந்த ஆரியபுரம் காமராஜர் சாலையில் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்குகளை சேகரிப்பதற்காகவும் உரையாற்றுவதற்காகவும் வந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாகவும் இந்த பகுதி சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்கள் வரவேற்றுவார்கள் எல்லாரும் எல்லாமும் இங்க இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற அருமையான வாக்குகளோட மக்களுக்காக ஒரு பொண்ணான கனவு கண்டது மட்டும் இல்லாமல் இது ஒரு லட்சமாவே எடுத்துக்கொண்டு வாழ்ந்து மறைந்த பொன்மன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களால நான் மக்களுக்காகவே நான் என்று தன்னுடைய வாழ்க்கையே தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் அர்ப்பணித்துக் கொண்ட இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இவர்களின் நல்லாசி பெற்ற தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் கழகத்தை காத்து கழகத்தின் பொழுது செயலாளரான மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் திருமதி அக்கா அக்காவர்கள் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் எம் கே அசோக் அவர்களும் தமிழ்நாடு அம்மா பேரவையின் துணை செயலாளரான மரியாதைக்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கும் கழக பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே கூடியிருக்கும் தோழமை கட்சிகளின் தேமுதிக எஸ்டிபிஐ Forward Block, புதிய தமிழகம் மற்றும் அனைத்து கட்சிகளும் நிர்வாகிகளும் சகோதரி சகோதரர்களும் உண்மையை மக்களிடம் பொறுப்பாக கொண்டு செல்லும் ஊடக நண்பர்களும் ஓய்வில்லா மக்களை பாதுகாக்கிற காவல்துறையினரும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த முக்கியமான ஒரு ஒரு நேரத்துக்கு வரோம் நம்ம அஞ்சு வருஷங்களுக்கு ஒரு தடவை நம்மளுடைய உரிமையை ஒரு வேட்பாளரிடம் ஒரு சில கட்சி தலைவர்களிடம் ஒரு சில கட்சிகளிடம் நம்ம ஒப்படைக்கிறோம் எதற்காக நம்ம மாநிலத்தின் பாதுகாப்புக்காக முன்னேற்றத்துக்காக நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்ம குடும்பங்களின் முன்னேற்றத்துக்காக நம்மளுடைய உரிமைகளை பார்த்து காத்து முன்னு கொண்டு போய் நம்மளோட கை கோர்த்து நடக்கும் தலைவர்கள் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோட நம்ம நம்மளுடைய ஓட்டு கொடுத்து நம்ம ஜெயிக்க வைக்கிறோம் அதனால கடந்த அஞ்சு வருஷமா நடந்திருக்கிற வேலைகள் அனைத்தும் நமக்கு நியாயமாக இருக்கிறதா அப்படிங்கறது சிந்திக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு எல்லா பக்கமும் ஒவ்வொரு முகத்திலையும் எல்லாருமே உழைச்சு காலையில கண் திறக்கிறதுக்கு முன்னாலேயே இன்னைக்கு நான் எப்படி ஓடும் இன்னைக்கு நான் என்னென்ன செய்ய வேண்டி இருக்கும் என்னுடைய தேவைகள் என்னுடைய கடமைகள் நான் எப்படி பூர்த்தி செய்வேன் அப்படிங்கிற ஒரு கவலையுடன் கண் திறந்து இன்னைக்கு வாழ வேண்டிய ஒரு நிலையில பொதுமக்கள் இருக்காங்க அதுக்கு காரணம் விலைவாசி ஏராளமான அளவுக்கு ஏறி போயிருக்கு பெட்ரோல் டீசல் விலை முதற்கொண்டு மின் கட்டணம் வரைக்கும் எல்லா பக்கமும் ஒரு தடவை ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அப்படின்னு அர்த்தம் இல்லாம புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு எல்லாமே ஏறி போயிருக்கு இது பொறுப்பு இருக்கு இங்கே அரசாங்க ஆளும் திமுக அரசாங்கமாக இருந்தாலும் ஆளும் மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் இதுக்கான பொறுப்பு அவர்களிடம்தான் போய் சேரும் ஒரு சில நாட்களாக தமிழ்நாட்டில இருக்கும் அனைவருக்கும் ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் ஒரு ஒரு வார்த்தை ஒரு பேரு தேசம் எங்கும் இப்போ கேட்டுக்கொண்டு கச்ச தீவு கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுத்து தமிழ்நாட்டுடைய கௌரவத்தையும் தமிழ் மீனவர்களுடைய பாதுகாப்பும் நாங்க பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதி ஆட்சிக்கு வந்த பத்து வருஷமாக நமக்கு கேட்கப்படல இந்த தேர்தல் அறிவிச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் நமக்கு காதலப்படுது உண்மையான ஒரு அக்கறை இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினால்குலயே ஆட்சிக்கு வந்திருந்த போது மத்திய அரசாங்கமான பிஜேபி ஆட்சி இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும் தேர்தல் அறிவிச்ச ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இந்த பேச்சு எடுக்கிறதுனா என்ன அர்த்தம் இது மக்களை ரொம்ப லேசா எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கடினமான வார்த்தைகள்ல சொல்லணும்னா மக்களை முட்டாளாக்குற ஒரு விதமா தான் நம்ம பார்க்க வேண்டிய இருக்கு ஆனா தமிழ்நாட்டுல இது செல்லாது கட்சி தீர்வு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எத்தனையோ வருஷங்களுக்கு வரைக்கும் அவங்க கொண்டு போயிருக்காங்க இந்த விஷயம் வந்து நமக்கு புதுசு இல்லை இந்த நேரத்துல இந்த பிரச்சனையை எழுப்புறது அப்படிங்கிறது எந்த விதத்துல பார்த்தாலும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கான ஒரு ஸ்டெப் நண்பர்களே எல்லாரும் கஷ்டப்படுறது எல்லாரும் கனவு காண்றது உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்காலத்துக்காக தான் நல்லபடியா படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து அவங்க ஆரோக்கியமா பத்திரமா வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் ஆனா எந்த பக்கம் பார்த்தாலும் இத்தனை வருஷ காலமாக இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு போதை பொருட்களோடைய ஒரு ஒரு பூதம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு கோணத்திலையும் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு மனையிலையும் எழுந்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதுக்கான பொறுப்பு யாருகிட்ட எடுக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு இங்கே ஆளும் திமுக கட்சியின் ஒரு மூத்த பொறுப்பாளருடைய செயல் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிய வந்திருக்கு இந்த நேரத்துல இது உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதை விட இன்னும் அதிகப்படுத்தி நான் பேச தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க உங்க குடும்பத்துக்கு சார்ந்தவங்க உங்க அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் இதுக்கு அடிமை ஆகி ஏதோ விதத்துல ஏதோ விதத்துல பாதிக்கப்படும் போது அதுக்கான வேதனையும் இழந்த ஒரு வாழ்க்கையை பார்த்து எழு அழுவும் போது அந்த வழி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனால ஒரு பாதுகாப்பான தமிழ்நாட்டுக்காக இளைஞர்களுக்கு ஒளிமையான ஒளிமயமான ஒரு எதிர்காலத்துக்காக நீங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற அதிமுகவின் வெற்றி வேட்பாளரான உங்களுக்காக எந்நேரமும் ஓடி உழைக்க உ தயாரா இருக்கிற இளைஞரான நமது வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி அளித்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும் ஏன்னா இந்த வெற்றி உங்களுக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் தம்பி உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதற்கு முன்னால் உங்களுக்காக அவர் பணியாற்றியிருக்காரு சேவை செஞ்சிருக்காரு என் நேரமும் உங்களுடைய சேவைக்காகவும் உங்களுடைய உதவிக்காகவும் அவர் தயாராக இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும் இளைஞர் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் நல்ல புரிந்தவர் அந்த கருவிகள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்ல தெரிஞ்சவர் எல்லாமே நல்லபடியாக செய்யக்கூடியவர் இவரை இவர் பின்னால இருக்கும் மாபெரும் கழகத்தின் தலைவர் எல்லா ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒவ்வொரு கட்சிக்காரரும் அவர் கூட இருக்கிற மாதிரி நீங்க பொருந்து கொண்டு வரும் பத்தொன்பதாம் தேதி இவருக்கான ஓட்டு நீங்க கண்டிப்பா அளிக்கணும் கடந்த ஐந்து வருடமாக உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்ந்தெடுத்திருந்த திமுக வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவரை பத்தி அவங்கள பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை இந்த அஞ்சு வருஷங்களா பாத்துக்கிங்களா பார்க்கல அப்ப இத்தனை இத்தனை துயரங்கள் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை விஷயங்கள் எல்லாம் நடந்துருக்கு வெல்ல கஷ்டத்தலயும் அதுக்கப்புறம் எத்தனையோ விஷயங்கள் நடந்துருக்கு எதுலையும் நீங்க பார்க்கலையா நடக்கல நீங்க பார்க்காத தலைமைரகாக இருக்கிற ஒரு பிரதிநிதியா உங்களுக்கு மறுபடியும் கண்டிப்பாக தேவையில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியோடு பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அதிமுக வெற்றி வேட்பாளரான அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டு அளித்து உங்கள் பிள்ளைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான மரியாதைக்குரிய தமிழிசை சௌந்தரராஜன் அம்மையார் அவர்கள் அவங்களுடைய கட்சியில் நல்லபடியா இத்தனை கால வருஷமாக அவங்க பணியாற்றி நல்ல தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்ட பிறகு கடந்த தேர்தலுக்கு அப்புறம் அவங்கள மாநிலத்தினுடைய ஆளுநராக ஒரு மிகப்பெரிய பதவிக்கு உயர்த்தி அவங்களை அனுப்பின பிறகு தேர்தல் அறிவிச்ச கடைசி நிமிஷத்துல அவங்கள அவசர அவசரமா ராஜினாமா செய்ய வச்சு மறுபடியும் கட்சியில சேர்ந்து மறுபடியும் களத்தில் இறக்கினாங்கன்னா ஒரு விஷயத்தை நான் இப்போ தெளிவுபடுத்த விரும்பல விரும்புறேன் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் மீது எனக்கு ஏராளமான மரியாதை உண்டு அவங்கள பல வருஷமா நான் பார்த்துருக்கேன் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியாது ஆனா நானும் உங்களை போல நான் அவங்கள பார்த்துருக்கேன் ஒரு பெண்ணாக இருந்து துணிச்சலாக நிறைய சாதிச்சிருக்காங்க தைரியமா பேசுபவர் ஆனால் இந்த பேச்சு நான் உங்ககிட்ட சொல்ல போற பேச்சு பகிர்ந்துக்கு விரும்புற பேச்சு அவங்கள இல்லை கடந்த ஒன்னாறு வருஷமா பிஜேபி கட்சியோடைய தலைமையோட பேச்சு என்னன்னா எங்களுக்கு தமிழ்நாட்டுல முழு பலம் இருக்கு எல்லா தொகுதியிலும் நாங்க தனியாக நின்று நாங்க ஜெயிப்போம் அந்த அளவுக்கு எங்க கட்சியை நாங்க வளர்த்திருக்கோம் அவ்வளவு பலமா எங்களுடைய அமைப்பை வந்து நாங்க தயாரிச்சிருக்கோம் அப்படிங்கிற பேச்சு நம்ம எல்லாரும் கேட்டோம் நானும் கூட உங்களை மாதிரி தானே கேட்டேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ தேர்தல் அறிவிச்ச பிறகு வெறும் இருபது தொகுதிகள வேட்பாளரை நிக்க வைத்தது கஷ்டப்பட்டது அதுக்காகவே ஆளுநராக செயல்படுற ஒரு மூத்த தலைவரை திரும்ப கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது இது எல்லாமே வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன் யாரையும் கொச்சப்படுத்துறதுக்காக இல்லை ஒரு கட்டாயத்துல சில முடிவுகள் எடுக்க வேண்டிய இருக்கும் ஆனா இந்த முடிவுனால வேண்டியது என்னன்னா நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் கட்சியினுடைய அமைப்பு அவ்வளவு பலமாக இல்லை அவ்வளவு ஆழமாக இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மை அவங்களோட செயலாலவே நமக்கு புரிய வருது அதற்காக கூட அதற்காகவே மிகப்பெரிய இருக்கிற மாபெரும் கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவரின் ஆசி பெற்ற நமது வெற்றி வேட்பாளரான டாக்டர் ஜெய் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அழித்து அவர் மிக பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும் இந்த வெற்றி உங்களுக்கான வெற்றியாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கான வெற்றியாக இருக்கும் தேதி உங்களுடைய வாக்கு நம்முடைய அக்கா தலைவர்கள பேச்சாளர் கௌதமி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி வருகை கூடிய நம்ம கழகத்தொலகத்தில் இந்த வேலியும் பொருட்படுத்தாமல் இங்கே நீதி நேரில் காலமாக காத்திருக்கக்கூடிய நம்மளுடைய மகளிர் அணி சகோதரர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இப்போ அக்கா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வந்து கழகத்துக்காக எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் செய்கிறாங்க தீவிரமான பிரச்சாரம் செய்கிறாங்க அதிகமாக இந்த இடத்து பாயிண்ட்டில் வந்து நிறைய பேசுங்கன்னு சொன்னாலும் இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது அந்த அதனால இந்தளவு உங்கள் இடத்துல பேசி அவங்க வந்து செஞ்சிடக்கூடிய சூழ்நிலை அவங்க வருகை தந்து நம்ம நமக்காக இங்கே வருகை தந்து நம்ம கழக தோழர்காக இங்கே வருகை தந்து அவங்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்ள அப்படின்னு வருகை தந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நன்றி சொல்லி சொல்லும் நன்றி வணக்கம்